oxford பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய படிப்பை முடித்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வருகிற 28ஆம் தேதி தமிழகம் திரும்புகிறார். இந்த நிலையில் அவர் இல்லாத இந்த 3 மாதத்தில் தமிழக பாஜகவினர் உறுப்பினர் சேர்க்கை பணியில் தீவிரம் காட்டினர். மேலும் உட்கட்சி தேர்தலுக்கு தயாராகி வருகிறது பாஜக. படிப்பு முடிந்த கையோடு ஆளும் திமுக அரசை ஆதாரங்களுடன் மீண்டும் விமர்சிக்க தொடங்கியிருக்கிறார் அண்ணாமலை. கடந்த ஒரு மாதம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய vijay பக்கம் இருந்த அரசியல் காத்து தற்போது மீண்டும் அண்ணாமலை பக்கம் திரும்பியிருக்கிறது. அரியலூரை அடுத்த கொல்லாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் முதல்வர் stalin ஜெயங்கொண்டத்தை அடுத்த மகிமைபுரம் கிராமத்தில் டீன் ஷூஸ் நிறுவனத்திற்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் 15,000 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் காலணி உற்பத்தி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த தொழிற்சாலை மிக விரைவில் திறப்பு விழா காணும் என்றும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார் முதல்வர் stalin. இதனை டேக் செய்திருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெற்று அறிவிப்புகள் மூலம் பொதுமக்களை ஏமாற்றுவதையே முழுநேர பணியாக செய்து வருகிறது திமுக அரசு. அதன் வரிசையில் இன்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் காலணி தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்டியிருப்பதாக முதலமைச்சர் பெருமைப்பட்டிருக்கிறார். கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சிப்காட் தொழிற்பூங்காவில் தைவான் நாட்டைச் சேர்ந்த காலணி நிறுவனம் 2302 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக அறிவித்த திமுக அரசு அதன் மூலம் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அறிவித்தது. சுமார் 20 மாதங்களை கடந்தும் அந்த தொழிற்சாலை கட்டுமானத்திற்காக ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்கவில்லை என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட கேள்வியின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. முதலமைச்சர் குடும்பத்துடன் துபாய் சுற்றுலா சென்று 6000 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம் என்று கூறி ஆண்டுகள் 2 ஆகின. ஆனால் வெறும் 60 கோடி ரூபாய் முதலீடு கூட இன்னும் தமிழகத்தை வந்தடையவில்லை. இது போன்ற வீண் நாடகங்களை இனியாவது நிறுத்திவிட்டு தமிழக இளைஞர்கள் வேலைவாய்ப்புக்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். லண்டனில் அரசியல் மேல் படிப்புக்காக சென்றிருக்கும் அண்ணாமலை அங்கிருந்தவாறு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். வரும் 28ஆம் தேதி அண்ணாமலை சென்னை திரும்புகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்சி தொடங்கி ஒரு மாநாட்டை முடித்த vijay தற்போது வரை மக்கள் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுக்கவில்லை. மாநாடு நடத்தினால் போதும் வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணத்தில் தமிழகத்தில் நடக்கும் பிரச்சினைகளுக்கு இதுவரை வலிமையான குரல் கொடுக்கவில்லை, போராட்டத்தை நடத்தவில்லை. வெறும் சமூக வலைதளங்களில் அவருடைய ரசிகர்கள் vijay நடித்த படங்களின் போட்டோக்களை போட்டு கம்பு சுத்தி வருகிறார்கள் என்ற பேச்சுக்கள் அடிபடத் தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் அண்ணாமலையின் ரிட்டர்ன் திமுக வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.